சிவாயநம உறவுகளே, கோரக்க சித்தர் சந்திரரேகை இருநூறில் மேலும் கலியுகத்தில் என்னென்ன நடக்கும் என்று கூறுறார். இது எண்பத்தி மூன்றாவது பாடு பாட்டு கேளுங்கோ. கேளே நன்மனுக்கள் நூற்றுக்கொன்று கெடியாக பிறந்திருத்தல் அரிதேயாகும். நாளே முன் கலியவனும் வளர்ந்து ஓங்க நடுங்கிடுவர் மனிதர்களும் உயரங்கட்டை. வாளே முன் பின் வயது ஆண்டு நூறு வயங்கிடுவேன் கலியுகத்தில் மிடத்தை தென்பா. இப்படி அந்த பாடல் போகுது. அதில் என்ன சொல்கிறார் என்றால், இந்த பூமியில் வந்து நூற்றுக்கு ஒரு ஒரு நல்ல மக்கள் பிறக்கிறதே அரிதாக போமுண்டு. அதால் கூடுதலாக கெட்டவர்கள்லாம் இனி பிறப்பினம், நல்லவைகள் வந்து மிகவும் மிக குறைவாக இருக்கும். மற்றது இந்த நாளாக நாளாக இந்த கலியின் கொடுமைகள் வளர்ந்து ஓங்கும். அதாவது இன்னும் கொடுமைகளும் அநியாயங்களும் கொலை கொள்ளைகள் என்று அதிகரிச்சுட்டே போகும். அதோட மனிதர்கள்ட்ட சராசரி உயரம் குறைஞ்சு கட்டையாய் போயினம். அத்தோட அவற்றை ஆயுளும் குறைஞ்சு போய் நூறாக மாறிடும். அப்போ இவைகள் சித்தர்கள் காலங்களில் மனிதர்கிட்ட சராசரி வாழ்க்கைகள் ரொம்ப காலங்கள். சித்தர்கள் யுகங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளை அவைகள் ஒளியுடம்பு பெற்று சாகாத நிலையை அடைந்திருக்கிறபடியே அவைக்கு சாவென்றது இல்லை. அவைகள் விரும்புகிற நேரம் இறைவனோட இணைகிறதே தவிர உடலால் உடலுக்கு அழிவு இருக்காது. என்றால் அதை காயகல்ப உடம்பாக மாற்றிடுவினம். அந்த காலத்திலேயே இவற்ற காலத்திலேயே மனிதர்கள்ட்ட வாழ்க்கை நூறை விட எத்தனையோ மடங்கு கூடியிருந்திருக்கு. அப்போ அதால் தான் அவர் அவருக்கு வந்து இந்த நூறுன்றது மிகவும் குறைவாக தென்படுது. அதெல்லாம் இப்படி சொல்கிறார். இந்த காலங்களில் சராசரி வாழ்க்கை வந்து நூறு வயதை இதண்டிடும், மற்ற உயரமும் கட்டையாயிடினம் உண்டு. அப்போ அதன் அர்த்தம் முந்திய காலங்களில் மனிதர்கள் நாங்கள் ரொம்ப உயரமாக இருந்திருக்கிறோம். இதை வேறு சில பேரும் இந்த கருத்தை கூறியிருக்கணும். இப்படி இன்னும் வேறு பாட்டில் அடுத்த வேறு பாட்டில் நாங்கள் அடுத்த தகவலை பார்ப்போம். நன்றி. சிவாயனம்.